இழுக்கிற மாதிரி
முதுகு தண்டுவட பிரச்சனை, இதய அறுவை சிகிச்சை
அதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. உட்காந்து பேசிட்டு இருக்கிறப்ப டக்குன்னு வெட்டி இழுக்கும் அவருக்கு ஒரு. அப்புறம் இன்னைக்கு நாளைக்குன்னு எனக்கு சொல்லிட்டே இருக்காங்க ஏகலைவன், நான் தான் தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறேன் அறுவை சிகிச்சை, இன்னொரு அறுவை சிகிச்சை செய்யணுன்றாங்க, அது செய்தால் ஓரளவுக்கு மாறும்னு சொல்கிறாங்க, வலி ரொம்ப வலியாக தான் இருக்குதுன்னு மூச்சு ரொம்ப வாங்கி வாங்கி பேசிகிட்டு இருக்கிறப்ப தான் சொன்னார். அதெல்லாம் எனக்கு ஞாபகம் வந்தது. எப்படி கீழே வந்து மேலே வர்றதுக்காக எவ்வளோ சிரமம் எடுத்துக்கிட்டாரோ, மேலே வந்த பிற்பாடும் ஒரு 30 அடி தூரத்தை கடக்க எவ்வளோ சிரமம் எடுத்துக்கிட்டாரு, இதெல்லாம் நான் அதை வலியோட பதிவு பண்ணுறேன். அப்போ அவர் சொன்ன வார்த்தை, எனக்காக இல்லை, என் இனத்துக்காக, என்ன வலி இருந்தாலும் எவ்வளவு தூரம் இருந்தாலும் நான் பயணிப்பேன், என் மக்களுக்காக நான் நிற்பேன்னாரு. இறுதி நிமிடம் வரைக்கும் அதை இருந்தார் அவர். அதுதான் அந்த கட்டுரையினுடைய மையம். அது அது என்ன வரைக்கும் அதை நான் எப்பயாவது புரட்டுறப்ப பார்த்தோன்னா கண்ணெல்லாம் கலங்கிடும். அது இந்த மாதிரி நிறைய தோழர்கள் ஒரு விஷயத்தை அங்கே சொல்லணும், அந்த துரோகத்தையும் பேசணும் இல்லைங்க, நடந்த துரோகத்தையும். அந்த காலகட்டத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய மா செந்தமிழன் அவர் வந்து தனியாக ஒரு கட்டமைப்பு வச்சுட்டு ஏகலைவன் இந்த மாதிரி ஒரு ஆவணப்படம் வெளியிடணும் அப்படின்றப்ப அதுக்கு ஒரு நண்பர் அவர் மூலமாக ஏற்பாடு பண்ணி நடந்துக்கிட்டு இருக்கு. தேர்தல் நெருக்கம். அவரும் இன்னைக்கு இருக்கக்கூடிய அருணபாரதி இவங்களை போன்ற தோழர்கள்லாம் சேர்ந்து அன்னைக்கு அந்த களத்தில் இருக்கிறார்.
ரெண்டு பேருமே இளைஞர்களா அன்னைக்கு வேலை செஞ்சாங்க,
செய்தாங்க. அப்போ நீங்கள் வந்து நான் உள்ள குமுதத்துக்குள்ளே இருக்கிறதால நீங்கள் அங்கேருந்துக்கிட்டே எங்களுக்கு வேண்டியதை மட்டும் செய்யுங்கன்றப்ப எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. கருணாநிதியுடைய போலீஸு விளக்கெண்ணை விட்டுக்கிட்டு தேடுது. கிட்டத்தட்ட 1000க்கு மேற்பட்ட சீடி நீங்கள் ஒரே இடத்துல வாங்க முடியாது. ஹைதராபாத்தை போயிட்டு வாங்கிக்கிட்டு காய்கறி கூட ஏற்றிக்கிட்டு வர வண்டியிலே வந்து கோயம்பேட்டில் இறங்கி அதே காய்கறி வண்டியில் ஏற்றிட்டு போகிற மாதிரி எல்லாம் வந்து இப்போ தஞ்சாவூரில் இறங்கி அங்கேருந்து சத்தம் தெரியாமல் கிராம பக்கத்துக்கு போயிட்டார். கிராமங்களை நல்ல ஒரு நல்ல கிராமம், தொடர்பு எதுவும் இல்லாத கிராமம்.
உங்களுடைய குமுதத்தில் உங்களோட பணி செய்தவர் அண்ணன் வேணாம் சார்.
ஒரு 5 வருஷம் ஒன்றா வேலை செய்த நானும் செந்தமிழனும். அப்போ அங்கே போய் தங்கிக்கிட்டு ஒரு வேலை வந்தால் என்ன பண்ணணும்னு பதுக்கிறதுக்கான திட்டமும் வச்சுக்கிட்டு தப்பி போகிறதுக்கான நம்ம திட்டமும் வச்சுட்டு செய்து முடித்து congress உக்கு எதிராக திமுகவுக்கு எதிராக ஒரு ஆவணப்படத்தை வெளியிடுறார். அதுதான் அந்த தேர்தலில் நிறைய வேலை செய்தது. அந்த ஆவணப்படம் வெளியான பிறகு போலீஸ் அவர்களை விரட்ட, இவர்கள் ஓட, இவர் விரட்ட, கடைசியாக ஒரு இடத்துல தப்பி ஓடும்போது காலில் தீ காயம்பட்டு ஒரு இடத்துல விழுந்துறாரு. நெருப்பு காயம் இன்னைக்கும் இருக்கும். அடிபட்டு அப்படி போயிட்டு நீண்ட நாள் படுக்கையிலே இருந்துட்டு இருந்தார். அது கூட இருந்த தோழர்கள்லாம் பிடிபட்டு 2-3 பேருக்கு சிறையும் நடந்தது அன்னைக்கு. இந்த மாதிரி நிறைய காலகட்டத்தில் நீங்கள் ரிச்சி தெருவில் போயிட்டு ஒரு 10 சீடி நீங்கள் ஒன்றா வாங்கிட்டு எவ்வளோ நேர்த்தியாக வேலை செஞ்சார் பார் கலைஞர் கருணாநிதின்ற அந்த கொலைகார பாவிகளுக்கு துணை போனவர்னு பின்னாடி வைகோ சொன்னார்ல அவரு.
நாம சொல்லல, ஐயா வைகோ சொன்னது.